ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பிரார்த்தனைகளையும் ஹீலிங் முறைகளையும் செய்கிறேன். இதோ இந்த சப்தத்தை அடியேன் எழுப்புகிறேன். இந்த சப்தமானது ஹீலிங் செய்ய பொழுது செய்கின்ற பொழுது எழுப்பக்கூடிய சப்தம். இதுதான் உலகத்தினுடைய முதல் சப்தம், ஒரு மனிதனுடைய நிறைவான சப்தமும் இதுவேதான். ஓம் சாய்ராம். இந்த சப்தம் எதுக்கு நான் பண்றேன்னா, இதை கேட்கிறவங்க இதை கேட்கிறவங்க அந்த நேரத்துல அவங்களுக்கு அப்படியே ஹீலிங் கிடைச்சிடும். அதுக்காக தான் எல்லாருக்காகவும் ஹீலிங் பண்றதுக்காக நான் பண்றேன். பொதுவாகவே பிரசவம் ஆகக்கூடிய அந்த நேரத்துல, அந்த காலங்களில் கர்ப்பஸ்திரியா இருக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட ஹீலிங்க்கு வர்றாங்க. அதுக்காக தான் இந்த சப்தத்தை நான் எழுப்பினேன். இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு நிறைய பேர் என்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எனக்கு ஹீலிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய தொடர்பு கிடைக்கலனாலும் எல்லாமே இலவசமாக தான் செய்கிறேன். இலவசம்னா பாபா கொடுத்தது தான், அது கூட இலவசம்னு சொல்லக்கூடாது, பாபாவுடைய கருணை. அதனால என்னுடைய தொடர்பு கிடைக்கல அப்படிங்கிற பொழுது இந்த கர்ப்பஸ்திரிங்க இந்த பதிவை நீங்க அப்படியே பார்க்கலாம். எப்படி நாரதர் வந்து தன்னுடைய நம்முடைய பிரகலாதனுடைய தக தாயாருக்கு வயிற்றுல கருவாய் இருக்கும் பொழுதே மந்திரங்களை சொன்னாரோ, அதே மாதிரி இந்த மந்திரத்தை ஒரு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாரதரா இருந்து நன்மையை செய்யறேன். கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை நல்லபடியா வளரணும் அப்படிங்கிறது கர்ப்பஸ்திரிங்களுக்கு ஒரு பெரிய கனவு, பிரார்த்தனை. அப்படிதானே? அந்த பிள்ளை நல்லபடியா படி நல்லபடியா பிறக்கணும். நிறைய குறைகள் இருக்கிற குழந்தைகள் நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி நமக்கு பிறந்துடக்கூடாதுன்னு பயத்திலே இருக்கிறாங்க, ஒரு பீதியில் இருக்காங்க. அந்த பிரசவம் ஆகக்கூடிய அந்த தினம் வரைக்கும் அந்த பிள்ளைகள் ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. அவங்களுக்காக தான் இந்த ஹீலிங் ஹீலிங் சொல்லலாம், மந்திரம் சொல்லலாம். இந்த மந்திரத்தை அந்த பிள்ளைகளே அந்த பிள்ளைகளே சொல்லலாம். சில நேரங்களில் அந்த மந்திரம் சொல்ல முடியல, எனக்கு மயக்கமா இருக்குது, எனக்கு தயக்கமா இருக்குது, எனக்கு கறக்கமா இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை இந்த நீங்க சாப்பிட்ட பிறகு தூங்குற போது வயிற்றுக்கிட்ட இந்த பதிவை, இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இந்த பதிவை, இந்த மந்திரத்தை நான் சொல்றது அது அப்படியே இந்த இந்த சொல்லக்கூடிய இந்த வசனங்களை கூட நீங்க அப்படியே கேட்கலாம், நீங்களும் கேட்கலாம், அந்த பிள்ளையும் கேட்கலாம். கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை நல்லபடியா வளரணும், ஆரோக்கியமா வளரணும், குறையில்லாம வரணும். அதனுடைய இருதயம், சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூச்சு சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட, அறிவு சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட, கை கால்கள் சம்பந்தப்பட்ட, பார்வை சம்பந்தப்பட்ட எந்த குறைபாடும் இல்லாமல் ஆரோக்கியமா, அழகா, நல்ல அறிவா, நல்ல ஆயுளா, தைரியமா பிறக்கிறதுக்காக இந்த மந்திரம். சரியா? நல்லா பிறக்குங்க, தைரியமா இருங்க. நல்லா நல்லா உங்களுக்கும் நல்ல பிள்ளை பிறக்கும் நிச்சயம், நிச்சயம். பாபாவே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பார். பாபாவே வந்து பிரசவம் பார்ப்பார். அவரே ஒரு நர்ஸா, ஒரு தாதியா வந்து இந்த பிரசவம் பார்ப்பார். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை கேட்டுக்கிட்டே இருங்க, இல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. இதுக்கு அளவே இல்லை, நேரம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு குளிக்கிறது, அந்த வழிபாடுகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி நேரங்களில் கர்ப்பமா இருக்கும்பொழுது இதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. இருந்தாலும் நீங்க எப்போ உங்களுக்கு சௌகரியம் இருக்குதோ அந்த நேரத்துல இந்த இந்த வீடியோவை இல்லை இந்த மந்திரத்தை பைஹார்ட் பண்ணுங்க, ஒப்பி ஒப்பிக்கிங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, அல்லது கேட்டுக்கிட்டே இருங்க. எதை? இந்த பதிவை கேட்டுக்கிட்டே இருங்க, மீண்டும் மீண்டும் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும், நல்ல பிள்ளை பிறக்கும். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். கர்ப்பத்தில் உள்ள குழந்தை ஆரோக்கியமாக வளர ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய ஜீவாதாராய சர்வாதாராய பக்தா பயப்பிரதாய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய மம. மமன்னா என்னுடைய, மம கோத்திரம் சொல்லணும், ராசி சொல்லணும், நட்சத்திரம் சொல்லணும், பெயர் சொல்லணும். கர்ப்பவாச சிசு பரிபூர்ண ஆரோக்கியம் குரு குரு தேஹி தேஹி வர்தய ஸ்வாஹா. தேஹி தேஹி ரெண்டு தடவை சொல்லலாம், இல்லை ஒரு தடவை சொல்லலாம். குரு தேஹி வர்தய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இது ஒரு ஹீலிங், இது ஒரு மந்திர மந்திர உச்சாடனம். இதை சொல்லுங்க, கண்டிப்பா உங்க பிள்ளை இதை கேட்கும். வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளை அந்த கருவுக்கு உயிர் இருக்குது, காது இருக்குது, உணர்வு இருக்குது, அறிவு இருக்குது, அறிவோட பிறக்கும், கண்டிப்பா பிறக்கும். சரியா? கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய பிறக்க போற அந்த பிள்ளையும் நல்லபடியா தாயும் சேயும் நல்லபடியா பிறக்க உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் பண்றேன், வாழ்த்துறேன். உங்களுடைய வம்சம் விருத்தியாகி இன்னும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி எப்போதும் பாபானுடைய வழித்துணை சாயப்பாவுடைய அந்த அருகாமை எப்பொழுதும் கிடைச்சி நல்லபடியா இருக்க உங்களை வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.